Welcome to SSR Indian culture YouTube channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. பல்லவர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட குடைவரை கோயில் திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா மையத்தில் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு கீழே மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்லவர் கால குடைவரை கோயில். பெரும்பான்மையான மக்கள் இதை பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் துறை அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. கீழே வந்து யாருமே அதிகமாக பார்க்க முடியாத ஒரு தெருக்குள்ளர இருக்குதுங்க கீழேயே. அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலினுடைய மலை படியை ஏறினோடனே இரண்டாவது படிக்கட்டு வரப்போ அந்த இடத்துல இருக்குதுங்க. யானை நிற்கும் இல்லைங்களா, அந்த யானை நிற்கக்கூடிய இடதுபுறத்தில் உள்ள தெரு வழியாக கொஞ்சம் தூரம் போய் ரைட் சைடு டேர்ன் பண்ணிங்கன்னா இந்த குகை மலை அடிவாரத்தில் இருக்குதுங்க. இது பல்லவர் காலத்தில், அதாவது பொது ஆண்டு 8ஆம் நூற்றாண்டு, அதாவது pandiyar காலத்தினுடைய முற்பட்டத்தில் காலத்தில் தான் இந்த பல்லவர்கள் இந்த குடைவரை கோயிலை வந்து அருமையாக வந்து செதுக்கி, அதாவது என்கார்வுடு கொடைஞ்சிருக்கிறாங்க. பாறையை கொடைஞ்சி அதை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாறையில் உள்ளுக்குள்ளே அடியில் வந்து கொடைஞ்சி ஃபஸ்ட்டு ஒரு 4 தூணு, 2 அரை தூண்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், பிரம்மா, முருகன், இந்த மாதிரி சிவன், கருவறை, 2 கருவறை இருக்குதுங்க ஆப்போசிட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து என்கார்வுடு குடைவரை கோயில் தான். ஸோ தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேல்புறத்துலேருந்து அப்படியே டேரெக்டாக அங்கே வந்து எல்லாமே புடைப்பு சிற்பங்கள் தான் பார்க்க முடியுது. தனியாக ஐசோலேட்டடாக எந்த ஸ்கல்ப்சர்ஸும் இல்லை. There is no any isolated sculptures present in this குடைவரை கோயில். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே புடைப்பு சிற்பங்கள், தாய்ப்பாறையிலிருந்து நேரடியாக உருவாக்கப்பட்ட புடைப்பு சிற்பங்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. My dear viewers, kindly subscribe this channel. இதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் உள்ளவங்களுக்கு இங்கே போய் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பல்லவர் கால குடைவரை கோயில். குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காட்டலாம். ஏன்னா இங்கே யாருமே போகிறதில்லை, பெரும்பாலும் தெரிவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகும்பொழுது, உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகும்பொழுது மறக்காமல் இதை ஞாபகத்தில் வச்சுட்டு அந்த யானை நிற்கக்கூடிய இடத்துல லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய வீதியில் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னாவே ரைட் சைடில் வந்து அங்கேயே போர்டு வச்சுருப்பாங்க, குடைவரை, பல்லவர் கால குடைவரை கோயிலுக்கு செல்லக்கூடிய இடம் என்று ஒரு போர்டு ஒன்று இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் உள்ளார போனீங்கன்னாவே தெருக்குள்ளார தான் வீடுகள், சுற்றிலும் வீடுகள் இருக்குங்க. அதுக்குள்ளே தான் வந்து இந்த குடைவரை, பல்லவர் கால குடைவரை கோயில் புடைப்புச் சிற்பங்கள் அருமையாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுடைய பாதுகாப்பின் கீழே தான் அது இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிக பிரமாதமாக இருக்கிறது. அதிகமான கல்வெட்டுகள் எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து புடைப்புச் சிற்பங்கள் தான் நம்ம பார்க்க முடியுது. பிரம்மா, விஷ்ணு, விநாயகர், முருகன், இந்த மாதிரியான புடைப்புச் சிற்பங்கள் அதிகமாக நம்மளால் பார்க்க முடிகிறத பார்க்குறோம்.
My dear viewers, kindly subscribe this channel for upcoming videos for your inbox. வாழ்க வளமுடன். நன்றி. திருச்சிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மலைக்கோட்டையில் அடியில் இருக்கிறத பாருங்கள்.